புரிதல்கள். உனக்கான ஏற்பாடுகள் என் மனதில் பலமாய், என்னுடைய அசைவுகளில் உன் புரிதல்களின் KEERALKAL விசாலமாய். எதனை செய்ய முனைந்தாலும் உன்னிடம் அனுமதி பெற துடிக்கிறேன். பல தொடர்பாடல் வலையமைப்புகள் நம் கைவசம் இருந்தும் வேளைக்கு தொடர்பு கொள்ள முடியாமல் போகிறேன். இது விதியா? உன் மதியால் வெல்ல முடியாததா? சதி என்றால் எனக்கு இதுதான் கதியா? இத்தனை கேள்விகளை கேட்டுவிட உந்தி தள்ளுகிறது என் ஆன்மா. உன் நிலைமை அறிந்ததனால் வெட்கித் தலை குனிகிறது என் பேனா.